வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. நேற்று ராகுல் காந்தி அவர்கள் அஸ்ஸாம் manipur சென்றது. அது மிகப்பெரிய ஒரு, எப்படி சொல்கிறது, ஒரு அவர் பேசிய வார்த்தைகள் மிகப்பெரிய, அதாவது சாதாரண மக்களிடமும் போய் சேரக்கூடிய வார்த்தைகள், நெஞ்சை உருக்கக்கூடிய வார்த்தைகள்னே சொல்லலாம். ஏன்னா நேற்று அவர் பிரதமருக்கு ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன், நீங்கள் வந்து தயவு செய்து manipur வாங்க, 62,000 மக்கள் இன்னும் வீட்டை விட்டு வெளியில் நிற்கிறாங்க, வாழ்வாதாரம் இழந்து நிற்கும் இரண்டு சமூகங்கள், சொலஞ்சன்பூர்னு ஒரு ஊர் இருக்குது, அங்கே இருக்கக்கூடிய மக்கள், இந்த பக்கம் இம்பால், இந்த ரெண்டு மக்களும் இந்த பக்கம் அந்த பக்கம் இடம்பெயர முடியாத நிலை. ஏன்னா இரண்டு ஜாதிகள் கம்யூனிட்டிகளாக பிரிஞ்சிருக்காங்க. எங்க நீங்கள் கேட்கலாம், என்னங்க எத்தனை வருஷம் ஆயிடுச்சு இதை பற்றி நம்ம பேசிகிட்டு இருக்கோம் அப்படின்னா, ஏற்கனவே அங்கே இருக்கக்கூடிய முதல்வரை மாற்றம் செய்யவில்லை, அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளையும் மாற்றம் செய்யவில்லை. ஒரு பெரிய சம்பவம் நடக்கும்போது குறைஞ்சபட்சம் மாறுதல் இருக்கும். ஆனால் யாரையுமே மாற்றாமல் இருக்கக்கூடிய ஒரு அரசாங்கமாக இருக்குது. யூபியில் கூட பார்த்தோம், இறந்தது கூட யாருமே நடவடிக்கை எடுக்கலை. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் ராகுல் காந்தியுடைய manipur அப்படிங்கிறது வந்து மீண்டும் மணிப்பூரை பற்றிய விஷயங்கள் நிறைய இன்னைக்கு வெளி உலகத்துக்கு தெரிவதற்கு ஒரு வாய்ப்பு. மற்றவங்க போனதை தாண்டி எதிர்க்கட்சி தலைவராக ராகுல் மூணாவது தடவையாக போனது இன்னைக்கு நேஷனல் மீடியாலேருந்து எல்லா மீடியாலையும், பெரும்பாலும் நாளைக்கு எனக்குமே இன்னைக்கு காலையில் கூட வேர்ல்டு நியூஸில் கூட இது வரும். ஏன்னா நேற்று அந்த அளவுக்கு அவருடைய பேச்சு, அங்கே முகாமில் போய் அவர் பேசியது, இதெல்லாம் சாமானிய மக்களை கண்டிப்பாக உலுக்கும். இன்னொன்று ரொம்ப முக்கியமான விஷயம், ராகுல் காந்தி போகும்போது கூட அங்கே வந்து ஒரு துப்பாக்கி சத்தம் நடக்குது, தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துட்டுருக்கு. அங்கே வந்து அரசாங்கம் செயல்படுகிறதா? அதையும் தாண்டி மணிப்பூருக்கு ரொம்ப நாளைக்கு அப்புறம் போன அமித்ஷா போய் என்ன நடவடிக்கை எடுத்தார்? ஏன்னா பார்லிமெண்ட்டில் வந்து அமித்ஷா போனார் அமித்ஷா போனாருன்னு சொன்னாலும் அமித்ஷா போய் என்ன நடந்தது? உள்துறையை தன் கையில் வைத்திருக்கக்கூடிய அமித்ஷா போய் என்ன சாதிச்சார்? அங்கே இருக்கக்கூடிய குக்கி மைத்தியின எம்எல்ஏக்களை போய் சந்திச்சாரா? அங்கே இருக்கக்கூடிய முதல்வரை மாற்றினாலே கொஞ்சம் பிரச்சனை தீருங்கிறாங்க, அந்த முதல்வரை ஏன் மாற்றவில்லை? இவ்வளவு கேள்விகள் எழும்போது ராகுல் காந்தியோடைய நேற்றைய பேச்சு அனைவரையும் எல்லாரையும் பார்வையில் படுறதா இருக்குது. மற்ற அதையும் தாண்டி இன்னொரு விஷயம் நம்ம என்ன கேட்குறோம்னா, இந்தியா ஒரே நாடு, எந்த மாநிலத்துக்கும் ஒரு சிறு துரும்பு நடந்தாலும் நாங்கள் வீராவேசமாக போராடுவோம் அப்படின்னு தொடர்ந்து சொல்லி கொண்டிருக்கிற பிஜேபி ஏன் மணிப்பூருக்கு மட்டும் இன்னைக்கு பிரதமர் போலங்கிறது ஒரு பெரிய விவாதம் ஆயிடுச்சு. அநேகமாக மணிப்பூருக்கு பிரதமர் போனால் அது வேர்ல்டு நியூஸ் ஆயிரும் பொழுது. ஏன்னா அந்த அளவுக்கு இத்தனை ஆண்டுக்கணக்காயும் அங்கே பிரச்சனை தீரவில்லை. அங்கே போவதற்கு மோடி அவர்களை தடுப்பது எது? ஒன்று. இவங்க முதல்ல நினைச்சாங்க இது சாதாரண பிரச்சனைன்ட்டு. ஆனால் என்னன்னா, தொடர்ந்து ஒரு இடத்துல இவ்வளோ நாள் சட்டம் ஒழுங்கு சீர்கேடு பிரச்சனை நடக்கும்போது, அகதிகள் முகாமில் இருக்கும்போது, இப்போ சாதாரணமாக டிவியில் பார்க்கக்கூடியவங்க இஸ்ரேல் போர், ஹமாஸ் போர், இதெல்லாம் பார்த்தா அங்கே இருக்கக்கூடிய மக்கள் அந்த பக்கம் இடம்பெயர்றதை பார்த்தா கண் கலங்குறவங்க, ஏன் மணிப்பூரை பார்த்து அந்த மாதிரியான ஒரு கோபம் வரவில்லை? இன்னும் குறிப்பாக சொல்கிறோன்னா, சிறிய பரப்பளவுள்ள ஒரு ஸ்டேட்டு, அந்த ஸ்டேட்டில் எவ்வளவு கவர்மெண்ட் அஃபீஷியல் இருக்காங்க, எவ்வளோ பேர் இருக்காங்க.
அவர்களால் ஏன் முடியவில்லையா? ஒரு சாதாரண பிரச்சனை அப்படின்னா கூட ஒரு சின்ன இடத்துல ஒரு சம்பவம் நடந்தால் கூட, இப்போ கள்ளக்குறிச்சின்னா அவங்கள மாற்று இவங்கள மாற்று, இங்கே கூட ஒரு கலவரம்னா ஐஏஎஸ் ஆஃபீஸர் அது நிறைய பேரை மாற்றுறோம். ஆனாலும் அங்கே என்ன ஃபெயிலியர் ஆயிடுச்சு? ஏன்னா மக்களின் மனங்களே பிளவு விடுவதற்கு அப்படி என்ன காரணம்? ஒரு கோர்ட் தீர்ப்பு, அந்த ஒரு இடஒதுக்கீடு அவங்க அந்த பழங்குடியின பட்டியலை சேர்த்ததுனால இவ்வளோ பெரிய பிரச்சனையா? அது வந்து எப்பயுமே சேராத ஒரு பிரச்சனையாக ஆயிடுச்சே, என்ன காரணம்? எப்பயுமே எல்லா பிரச்சனைக்கும் ஒரு தீர்வு உண்டு, இது தீர்வு காண முடியாத பிரச்சனையா? எல்லாத்தையும் தாண்டி நீ என்ன எதிர்கட்சி தலைவராக இருந்தாலும், நீங்கள் வந்து அப்போ வந்து காங்கிரஸ்காரங்க போய் எந்த கட்சிக்காரங்க போனாலும், ஒரு ஆளுகின்ற அரசாங்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு பிரதமர் போய் உங்களுக்கெல்லாம் நாங்கள் இருக்கேன், ரெண்டு பேருக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு கேட்டால் அதனுடைய வீரியம் தனி. ஏன்னா அவர் ஒரு நாட்டினுடைய பிரதமர். மோடி அப்படிங்கிறத தாண்டி ஒரு பிரதமர் போறாருங்கும் போது அதனுடைய வலிமையே வேற. அதை ஏன் மோடி தவிர்க்கிறாய்? மோடி வந்து அவருக்கு இருக்கக்கூடிய செல்வாக்கு மிகப்பெரிய அளவில் இறங்கி கொண்டிருக்கும் போது இந்த manipur ல ராகுல் காந்தி நேற்று பேசிய விதம் அனைவருடைய மனங்களையும் உலுக்கக்கூடிய விஷயமாகுது. பிரதமரே தயவு செய்து இப்பயாவது வந்து பாருங்க அப்படிங்கும்போது என்ன சொல்றாங்கன்னா, பாராளுமன்றத்தில் கடவுளின் பிரதிநிதி அப்படின்னு மோடியை கிழித்து தொங்க விட்ட ராகுல் காந்தி ரொம்ப புலைட்டாக இறங்கி வந்து ஐயா தயவு செய்து வாங்க, ரொம்ப மோசமாகுது, எனக்கு கண்ணெல்லாம் கலங்குது அப்படிங்கும்போது அது வெகுஜன மக்களிடையே பெரிய ஒரு இம்பேக்டை ஏற்படுத்தும். சாதாரண மக்கள் கூட இப்போ பிஜேபிக்காக முட்டு கொடுக்குறவங்க கூட ஆமாங்க அவர் சொல்கிறது கரெக்டு தானேங்க, சாதாரண விஷயத்துக்கெல்லாம் சட்டம் ஒழுங்கு கெட்டு போச்சுங்கிற இவ்வளோ நாள் அந்த பிரச்சனை எதுக்கு அந்த அங்கே இருக்கக்கூடிய ஆட்சியை டிஸ்மிஸ் பண்ணலை, குறைஞ்சபட்சம் அந்த முதலமைச்சரை ஏன் மாற்றலை, குறைஞ்சபட்சம் அங்கே வந்து சரியில்லைங்கிறத கூட ஏன் வெளிப்படையாக சொல்ல முடியல, இன்னமும் சுச்சுவேஷன் சரியாயிரும், சுச்சுவேஷன் எவ்வளோ நாள் பழைய கதையை அளந்துட்டு இருக்க போகிறீங்க? நம்மளும் இதை பற்றி பேசுவோம், பிஜேபி பற்றி திட்டுவோம், நீங்களும் அதை கேட்பீங்க. சில பேர் வந்து பிஜேபி ஆதரவாளர்களாக இருப்பீங்க. ஆனாலும் ஒரே ஒரு முக்கியம், தேர்தல் தேர்தல் அப்படிங்கிறத ஒன்றில் மனசில் வச்சு நீங்களே கொஞ்சம் யோசனை, இவ்வளோ பிரச்சனை இங்கே போகாமல் Russia போகிறாரு, இதை பார்க்கக்கூடிய மக்களுக்கு எவ்வளோ கோபம் வரும், அங்கே இருக்கக்கூடிய மக்களுடைய உணர்வு எப்படி, அங்கே இருக்கக்கூடிய குத்து சண்டை வீரர் வந்து எல்லாரும் பேசுகிறத நம்ம கேட்டோம். அங்கே ஒரு வீரர் வந்து ஐயா தயவு செய்து மோடி ஐயா எங்கள் ஊருக்கு வாங்கன்னு கதறதை கேட்டோம். இப்படி கதறினா கூட கேட்காம இருக்காருன்னா என்ன, நமக்கு ஒன்றும் புரியல, என்ன அப்படி ஒரு மன்னர் ஆயிட்டாரா மோடி? இவ்வளோ ஒரு இரக்கம் தந்து கூட அதை முட்டு கொடுக்குற எதிர்கட்சிகள் அவங்க கூட்டணி கட்சிகளோட கேட்க மாட்டாங்களேங்க, என்னங்க நியாயம் அது? நியாயம் நேர்மை தர்மம்லாம் நிறைய நம்ம பேசுகிறோம்ல. நாட்டில் இத்தனை நீதிமன்றங்கள் இருக்குது, இத்தனை காவல்துறையினர் இருக்காங்க, எல்லாத்தையும் தாண்டி ஒரு நம்மகிட்ட இருக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஊர், அங்கே அவ்வளோ ஒரு பிரச்சனை, இவ்வளோ அதிகாரிகள் இருக்கும்போது இவ்வளோ ஒரு பிரச்சனை இருக்குது. நீங்கள் தான் சொல்கிறீங்க அவ்வளோ இராணுவத்தினர் இருக்காங்க, சிஆர்பிஎஃப் படை இருக்காங்க, அது இருக்குது இது இருக்குது, என்னென்னமோ புரியாத பாஷையெல்லாம் அவ்வளோ இன்டெலிஜென்ஸுக்கு என்னென்னமோ சொல்கிறீங்க. சாதாரண மக்களுக்கு இது புரியாதுங்க. இவ்வளோ இருந்து ஏங்க அது தடுக்க முடியல? நீங்கள் எப்படிங்க இந்தியாவை பாதுகாப்பீங்க? இந்தியாவை வலிமையான இந்தியா எங்கே உங்கள் லட்சணம் தான் தெரியுது. இந்த சின்ன ஸ்டேட்டே உங்களால் ஆள முடியல. டபுள் இன்ஜின் சர்க்காருங்கன்னே நல்லா வாயில் வந்துட போகுது. டபுள் இன்ஜின் சர்க்கார் இதுதான் டபுள் இன்ஜின் சர்க்காரா?
இன்னைக்கு ராகுல் காந்தி போட்ட பதிவுனால மறுபடியும் இன்னைக்கு வெளி உலகத்தின் பார்வையில் இவ்வளோ நாள் அமைதியாக இருந்த manipur இல் இவ்வளோ மோசமான நடக்குதுங்கிறது ஒரு எதிர்க்கட்சி தலைவர் போகும்போது தான் தெரியுது. இவ்வளோ நாள் நம்ம ஏதோ அது manipurங்க அதை பண்ணிட்டு இருக்காங்க, இது நம்ம கேஷுவல் ஆகிடுச்சு. இப்போ நம்ம அந்த இதில் சொல்கிறோம்ல, இலங்கையில் முதல்ல குண்டு வெடிக்கும், அது கேஷுவலுங்க. ஹமாஸில் தீவிரம், அது 100 நாள் ஆயிடுச்சுங்க, அது ஏதோ போயிட்டுருக்குங்க. உக்ரைன் அது ரொம்ப நாளாக போயிட்டுருக்குங்க. இப்படி தொடர்ந்து நம்மளுடைய நம்ம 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 நம்மளை நிறைய தூரத்தில் இருக்கக்கூடிய ஒரு நாடுகளை பற்றியே கவலைப்படக்கூடிய நாம் சொந்த நாட்டில் இப்படி ஒரு மக்கள் இருக்காங்க, அதை பற்றி நம்ம பெருசாக பேசாது உண்மையிலேயே விந்தையிலும் விந்தை. பிஜேபிக்கு மட்டும்தான் இந்த மாதிரி ஒரு நிலைமை வரும். மறுபடியும் நம்ம சொல்கிறோம், யாராவது ஒருத்தர் தலையிட்டு இதுக்கு பெரிய ஒரு தீர்வு காண வேண்டும். ஏன்னா அங்கே பாதிக்கப்படக்கூடிய மக்கள் அமைதியாக இருந்த ஊரில் இது போல நாள் காங்கிரஸ் இருந்தது, எவ்வளோ பிரச்சனை இருக்காங்க. இவங்க ஒரு தடவை தாங்க ஆட்சியை கொடுத்தாங்க பிஜேபிகிட்ட. நாடு எந்த மாதிரி இருக்குது பார்த்தீங்களா? இதெல்லாம் பார்த்தா தமிழ்நாட்டில் நம்ம இவங்க ஓட்டு போடுவோமா? ஒழுங்காக இருந்த ஊரை இந்த கட்சி போய் இன்னைக்கு பெரிய ஒவ்வொரு ஊரில் இதே மாதிரி தான். இவங்க போகும்போது அமைதியாக இருக்க ஊரை சும்மா ஜெய் ஸ்ரீராமு, அப்புறம் அங்கே அது பண்ணுறேன் இது பண்ணுறேன், இதே மாதிரி கடவுளை வந்து கடவுளை வச்சு வியாபாரம் பண்ணுறது உண்மையிலே பிஜேபி தான். கடவுளுமே இவர்களுக்கு மட்டும் சொந்தங்கிற மாதிரி பண்ணிட்டு நாட்டை இப்படிலாம் பண்ணுறீங்களே, நான் உண்மையிலே சொல்கிறோம், இதெல்லாம் ரொம்ப ஒரு ஆணவத்தின் உச்சிக்கு சென்று ஆடுறீங்க, இதெல்லாம் நல்லதே இல்லை. நீங்கள் நினைக்கலாம் நீங்கள் நல்லா இருக்கீங்க, நல்லா என்னென்ன எல்லாத்தையும் நீங்கள் வந்து நீங்கள் நினச்சா இது வேணால் பண்ணலாம்னு நினைக்கிறீங்க. ஆனால் சர்வாதிகாரம் நன்றாக வந்தால் சரித்திரமே இல்லை. சர்வாதிகாரிகளுக்கு முடிவு எப்படி வந்ததுங்கிறது உலகமே அறியும். இதில் நாம் ஒன்றும் புதுசாக சொல்ல போகிறதில்ல. மறுபடியும் சொல்கிறோம், அகிம்சையை போதித்த காந்தியார் இருந்த நாட்டில், ஏன்னா காந்தியார் மேலேயே உங்களுக்கு நம்பிக்கை இல்லை, அப்படி ஒரு நாட்டில் ஜவஹர்லால் நேரு அவர்கள் மாதிரி உன்னதமான பிரதமர் உள்ள நாட்டில் அவரையும் உங்களுக்கு பிடிக்காது. நீங்கள் அந்த பதவியில் இருக்கும்போது உங்களுக்கு நாங்கள் மரியாதை தருகிறோம், ஆனால் அதற்கான உழைப்பை நீங்கள் செயல்படுத்துறதே இல்லை. கேட்டால் ஒரு நாளைக்கு 23 மணி நேரம் பிரதமர் உழைக்கிறாருன்னு ஐயா அமித்ஷா சொல்கிறார். என்ன உழைக்கிறாருங்கிறது நமக்கு தெரியல. ஒருவேளை இந்த கிரிக்கெட்டில் ஜெயிச்சாங்களே அவங்கள கூப்பிட்டு பாராட்டினாரா, இல்லை அம்பானி வீட்டு கல்யாணத்தில் போய் கலந்துக்கிறது அதை சொல்கிறாங்களா, இல்லை நடிகர் நடிகைகளுக்கு விருது கொடுக்குறாங்களே அதை சொல்கிறாரா, இல்லை வெளிநாடு எல்லாத்துக்கும் சுற்றுப்பயணம் போகிறாரு அதை சொல்கிறாங்களா, இதுதான் உழைப்பா? இல்லை அதெல்லாம் மீறி ஒரு 2-3 மணி நேரம் கடற்கரையில் உட்காந்து தியானம் பண்ணுறாரு, இங்கே இருக்க கோயிலில் உட்காந்து தியானம் பண்ணது, இப்படி எல்லா கோயில்லையும் தியானம் பண்ணுறத, புண்ணிய நிதி நேர்றது எல்லாம் பண்ணுங்க, அது உங்கள் தனிப்பட்ட உரிமை. கொஞ்சம் மக்களையும் பாருங்கள். மக்களை பார்க்க முடியல எதுக்குங்க பிரதமராக இருக்கீங்க, உங்களுக்கு வந்து வயசாயிடுச்சு அப்படிங்கிறீங்க, ஆனாலும் உழைக்கிற யாருங்க உங்களை உழைக்க சொன்னது? உங்களால் முடியல. பக்கத்தில் இருக்க manipurஐ பார்க்கல, எல்லா கோயிலுக்குமே பிரார்த்தனை பண்ணீங்க. இறைவன் ஒரு உண்மையிலே இருக்காருன்னு வச்சுக்கோங்க. அவர்கள் அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்காக குரல் கொடுப்பவர்களுக்கு உதவி பண்ணுவாங்களா, உங்களுக்கு உதவி பண்ணுவாங்களா? இது உண்மையிலே தாழ்மையோடு தான் கேட்குறோம். ஒரு பிரதமருங்கிற உரிமையில தான் நம்மளும் கேட்குறோம். மற்றபடி ராகுல் காந்தியோடைய இந்த ஒரு பதிவு 1000 பிரச்சனைகளை, 1000 மக்களுடைய உணர்வுகளுடைய மதிப்பெடுத்து இனியாவது மோடி அவர்கள் திருந்த வேண்டும். இல்லை என்றால் கண்டிப்பாக அடுத்த தேர்தலில் மக்கள் கண்டிப்பாக பாடம் புகுட்டால் மாற்று கருத்தே இல்லை. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.